அப்ப இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களில் நாம் இஸ்லாத்தை கடைபிடிக்காம இருக்கிறோமே. அப்ப அல்லாஹ் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? ஈமான் கொண்ட மக்களை உதுகுலு ஃபி சில்மி காஃபா, இந்த மார்க்கத்தில் நீங்கள் முழுவதும் நுழைந்து விடுங்கள். மார்க்கத்துல மேலோட்டமா இருக்காதீங்க, மார்க்கத்துல அறகுறையா நீங்க நிக்காதீங்க, இந்த மார்க்கத்தை முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருங்க என்று அல்லாஹ் சொன்னானே. அப்ப அந்த வசனத்திற்கு நம்மளுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குதா? இதைத்தான் இந்த ஜமாத்து தர்பியா நிகழ்ச்சிகளின் மூலமாக, ஜும்மா பிரச்சாரங்கள் மூலமாக, பெண்கள் பயானு இன்ன பிற பிரச்சாரங்கள் மூலமாக நாங்க மக்கள்கிட்ட சொல்றது அதுதான். நீங்க எங்களை எதிர்க்கக்கூடிய மக்களாக கூட இருக்கலாம். எல்லா மக்களும் இந்த ஜமாத்தை ஆதரிக்கணும்னு கிடையாது. எல்லாரும் இந்த ஜமாத்துல உறுப்பினர் இருக்குன்னு அது உங்களுடைய விருப்பத்திற்கு உட்பட்டது. நாங்கள் இதுவரை உங்களிடத்துல சொல்லக்கூடியது, நீங்கள் இந்த மார்க்கத்தில் இருக்கும் பொழுது இந்த மார்க்கத்தில் அறகுறையா இருந்துடாதீங்க. அல்லாஹ் சொன்ன சட்டத்தில் நாம் அறகுறையாக நாம் இருந்தோம்னா மறுமை நாள்ல பதில் சொல்லி ஆகணும். அல்லாஹ் தஆலா உங்களிடத்துல கேள்வி கேட்பான், என்னிடத்துல கேள்வி கேட்பான். நீ இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்தாயே, உனக்கு வழிகாட்டுவதற்காக குர்ஆனும் வழங்கப்பட்டிருந்தது, உனக்கு வழிகாட்டுவதற்காக அல்லாஹ்வின் தூதருடைய அந்த நபிமொழியும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த குர்ஆன் சுன்னாவை கையில் வைத்திருந்தும், ஒரு அழகிய மார்க்கத்தை கையில் வைத்திருந்தும், இந்த மார்க்கத்தை நீ ஒழுங்கா கேட்காம, நீ நினைச்சா மார்க்கத்தை கேட்கிற, நினைச்சா மார்க்கம் சொன்னதை கேட்காம விடுற, இப்படி ஏன் இருந்தா என்று அல்லாஹ் மறுமை நாளில நம்மை விசாரித்தார். அங்கவே நம்ம சொல்றதுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறோம்? அப்ப இதைத்தான் இந்த ஜமாத் முதன் முதலாக மக்கள் மன்றத்தில் வைப்பது. நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் யாராக இருந்தாலும் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் மேலோட்டமாக இருந்து விடக்கூடாது. நமக்கு இதுதான் சத்திய கொள்கை என்று தெரிந்து விட்டது. இந்த இஸ்லாத்தை பின்பற்றினால்தான் மறுமையில நம்ம சொர்க்கம் போக முடியும். சொர்க்கம் போறதுக்கு அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை தான் ஒரு அடிப்படையாக வைத்திருக்கிறான் என்பது விளங்கி இருக்கிறோம். அப்படி விளங்கி இருக்கிற நம்ம நாம் விளங்கினதற்கு மாற்றமாக நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போயிடக்கூடாது. இஸ்லாம் நமக்கு என்னென்ன சொல்லுதோ சொல்லக்கூடிய அனைத்து சட்டத்திட்டங்களையும் முறையாக நாம் கடைபிடிக்கணும். மார்க்கத்தில் முழுவதும் இணைந்தவர்களாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும் என்ற இந்த தத்துவத்தை இந்த ஜமாத் மக்கள் மன்றத்திலே முதன் முதலாக வைக்கிறது.